வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வயிற்றை சுத்தப்படுத்தும் ஆரோக்கியமான ஐந்து பழங்கள் பற்றி பார்க்கலாம். உடல் நலனில் வயிறு பராமரிப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. பலருக்கு செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் போன்றவற்றால் வயிற்றில் பிரச்சனைகள் எழுகிறது. சில பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலம் வயிற்றை சுத்தமாக வைத்துக் கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகிறது. கோடை காலங்களில் பொதுவாக பலருக்கும் செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் மற்றும் வாயு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. உடலில் நீர்ச்சத்து குறைதல், குடலில் ஆரோக்கிய அமிலங்களின் குறைபாடு பாக்டீரியாக்களை உருவாக்குகிறது. ஆப்பிளில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துவதுடன் குடல் பாக்டீரியாக்கள் உருவாவதை தடுக்கிறதாம். அதே போன்று பப்பாளி பழத்தில் உள்ள பாப்பைன் என்சைம் என்பது செரிமான சக்தியை அதிகரிக்கிறதாக சொல்லப்படுகிறது. மலச்சிக்கலை தீர்க்கவும் உதவுகிறது. ஆரஞ்சு பழத்தில் உள்ள சிட்ரஸ் அமிலம் வயிறு மற்றும் குடல் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதாம். கொய்யா பழத்தில் உள்ள ஆன்டிமைக்ரோபியல் பண்புகள் வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்துகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இதே போன்று ஸ்ட்ராபெரி பழத்தில் உள்ள விட்டமின் சி மற்றும் ஃபோலட் ஆகியவை குடல் அசுத்தங்களை நீக்கி சுத்தப்படுத்துகிறது. இவ்வாறான பழங்கள் வயிற்றை ஆரோக்கியமாக பாதுகாக்க உதவுகிறதாக சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.